ஒரு ஊர்ல உப்பு வியாபாரி ஒருவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் தினமும் வியாபாரத்துக்கு கழுதைய தான் பயன்படுத்துவாரு. அதாவது அந்த உப்பு வியாபாரி தன்னோட கழுதை மேல உப்பு மூட்டைகளை ஏற்றி பக்கத்து கிராமத்துக்கு எல்லாம் போயிட்டு வியாபாரம் பண்ணுவாராம். ஆனா அந்த கழுதையால் அந்த மூட்டைகளை சுமந்துட்டு போக முடியல. அப்போ அந்த கழுதை ஒரு பிளான் பண்ணுது. அதாவது அந்த வியாபாரி கிராமத்திலிருந்து பக்கத்து கிராமத்துக்கு போக ஒரு ஆற்றை கடந்து தான் போகணும். அப்படி போறாப்போ அந்த கழுத ஆற்றிலேயே கால் தடுக்கி விழுறா மாதிரி விழுந்து அந்த உப்பையெல்லாம் கரைய வச்சிடுது. இப்படியே தினமும் அந்த மூட்டைய சுமக்க சோம்பேறித்தனம் பட்ட அந்த கழுத ஆற்றுல விழுறா மாதிரி விழுந்து அந்த உப்ப கரைய வச்சிடுது. இதனால வியாபார நட்டமான அந்த வியாபாரி ஒரு அடியா பண்ணி ஒரு குதிரை மூலியமா அந்த உப்பு மூட்டைகளை பக்கத்து ஊருக்கு கொண்டு செல்றாரு. குதிரைய பார்த்து பொறாமப்படுற கழுத ஆற்றுல வேகமா ஓடி வர அதுக்கு நிஜமாவே கால் உடையுது. இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம பாக்குற வேலையில நம்ம நம்புறவங்களுக்கு துரோகம் பண்ண அதுக்கான பலன் கடவுள் கொடுப்பாரு.